ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction, Surandai. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொக்கேஷனில் நம்ம ஷாப் அவைலபிளாக இருக்கு. இன்னைக்கு புதுசாக லான்ச் ஆயிருக்கிற OnePlus 12 அதை அன்பாக்ஸ் பண்ணி ஃபோனோட ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தமிழில். பக்கத்தில் வாங்க.
வாங்க இப்போ ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒன் ப்ளஸில் வர மாதிரி ரெட் கலர் பாக்ஸில் ஒரு சூப்பரான பேக்கிங்கோட கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோன் நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிற வேரியண்ட் வந்து 16 GB 512 GB variant. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 70,000 மார்க்கெட் ரேட்டு. இதில் இன்னொரு வேரியன்ட் இருக்குது 12 GB 256. அதோட ரேட்டு வந்து 65,000க்கு மாடலில் மார்க்கெட்டில் வந்துட்டுருக்குது. இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் ஃபோன் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 100 வாட்ஸ் சார்ஜர் இருக்குது. இந்த 100 வாட்ஸ் சார்ஜர் இந்த ஃபோனை வந்து அதிகபட்சமாக 26 மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிடும். அண்டு அடிஷ்னலாக இந்த ஃபோனில் ஒரு பிக்கஸ்ட் ப்ளஸ் என்னென்னா இந்த ஃபோனில் வந்து 5400 mAh battery வருது. எப்போவுமே 5000 mAh பேட்டரியில் தான் நம்ம ஃபோன்ஸ் பார்த்துருக்கோம் ஒன் ப்ளஸில். இது 5400, இது ஒரு பிக் ப்ளஸ்ஸு. அண்டு இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டைப் சிலேருந்து type A to type C cable இருக்குது. உள்ளே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான TPU case கொடுத்துருக்குறாங்க. SIM ejector tool, red cable clip guard கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சின்ன புக்லெட்ஸ்லாம் இருக்குது. ஒரு நல்ல குவாலிட்டியான TPU case கொடுத்துருக்குறாங்க OnePlus லோகோவோட. இந்த கேஸுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது, ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அண்டு ஃபோன் இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்த OnePlus 11ல் இருக்கிற சேம் டிசைன் தான் OnePlus 12ல இருக்குது. பட் எந்த டிசைன் அப்டேட்டும் பண்ணலை. பின்னாடி ஆனால் கிளாஸ் டோரில் உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் அண்டு கிளாஸ் அந்த மாதிரி ஒரு கோட்டிங்கில் ஒரு சூப்பரான டோர் கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசைன்ஸ் வந்து ஒன் ப்ளஸ்லேருந்து 11லேருந்து இந்த OnePlus 12 வந்து ஒன்லி இந்த கலர் டிசைனில் மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்குது. மற்றபடி ஃபினிஷிங் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. ரைட் சைட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வால்யூம் ராக்கர்ஸ் கீயும் ஆன் ஆஃப் கீயும் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சைலண்ட் கீ இருக்குது, சைலண்ட் ஸ்லைடர் கீ இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பார்த்துட்டிங்கன்னா ஒரு IR blaster கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி மைக் இருக்குது அண்ட் செகண்டரி ஸ்பீக்கர் இருக்குது. கீழே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சி டைப் சார்ஜிங் சாக்கெட்டும் ஒரு மெயின் ஃபயரிங் ஸ்பீக்கரும் மெயின் மைக்கும் இருக்குது. இப்போ ஃபோனை ஆன் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேமரா செட்டப்பும் சரி, எல்லாமே லாஸ்ட்டாக OnePlus 11ல் நம்ம பார்த்த சேம் தான் செட்டப்பில் தான் இருக்குது. இப்போ ஃபோன் ஆன் ஆகுது. இப்போ நீங்கள் டிஸ்பிளே பார்க்குறீங்க, ஒரு 120 Hz refresh ரேட்டோட ஒரு 2K display, AMOLED display, in display ஃபிங்கரோட வந்திருக்குது. ஒரு சூப்பர் பிரைட்னஸான டிஸ்பிளே. அண்டு இப்போ நான் ஃபுல் பிரைட்னஸில் ஃபோன் வச்சுருக்கேன். ஃபோனோட லுக்கு, டிஸ்பிளே ஸ்மூத்னஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்தான ஃபோன் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிஸ்பிளே பேட்டரி ஸ்மூத்தாக இருக்குது. அண்ட் இந்த ஃபோனோட ப்ராசஸர் என்ன எதில் ரன் ஆகுதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனில் வர ப்ராசஸர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 8 Gen 3 ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் தான். எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குறையும் இருக்காது, அட்டகாசமாக இருக்க போகுது இந்த ப்ராசஸரு. இந்த லெவல் ப்ராசஸரில் நம்ம எந்த ஒரு ஹேங்கும் எந்த ஒரு லேகும் கண்டிப்பாகவே தெரியாது. அண்ட் ஃபோனோட camera setup and camera details எல்லாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனில் 3 கேமரா செட்டப் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா மொத்தம் 4 கேமரா செட்டப்பில் 3 சோனி சென்சார் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே பிக்கஸ்ட் சேஞ்ச் அண்ட் சூப்பரான அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். அண்ட் இப்போ உங்களுக்கு பேக் கேமரா யூஸ் பண்ணி அதிகபட்சமாக 8K video வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும் 24 ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில். இப்போது நான் ஒரு மெயின் கேமரா 50 MB high ரெசல்யூஷனில் ஒரு ஃபோட்டோ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இது மெயின் கேமரா 50 MP Sony LPT 680ங்கிற OA ஸ்டாண்டர்டாக உள்ள கேமரா. இப்போ நான் அந்த ஃபோட்டோவில் அந்த கேமராவில் ஒரு மெயின் ஃபோட்டோ ஒரு கிளிக் பண்ணுறேன்னா எந்த ஒரு டெப்த்து ப்ரோக்கனும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஃபோட்டோ கிடைக்குது. இந்த ஃபோனில் பாருங்கள், இவ்வளோ லாங் டெப்த் ரூமில் எந்த ஒரு பிரேக்குமே இல்லை, சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதோட சைஸ், ஃபோட்டோ சைஸ் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 MB வரைக்கும். இதுவே ஒரு நல்ல பிரைட்டான ஐடியாவில் எடுத்தோன்னா இதோட லோ லைட்டில் எடுத்த ஃபோட்டோவோட பிரைட்னஸான எடுக்க இதோட நல்ல டெப்த்தான ஃபோட்டோஸ் இன்னும் சூப்பராக கிடைக்கும். செகண்டரி கேமரா பார்த்துட்டிங்கன்னா 64 MB periscopic camera கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா யூஸ் பண்ணி 120x zoom வரைக்கும் நம்ம ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். அதிகபட்சமாக 3x வரைக்கும் இன் சென்சார் ஜூமும் அதுக்கு மேலே டிஜிட்டல் ஜூமும் பண்ணிக்கலாம். மூணாவது கேமரா அப்படி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா தேர்ட் கேமரா வந்து ஒரு wide angle Sony sensor camera. இந்த கேமராவும் உங்களுக்கு ஒரு சோனி சென்சாரில் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான குவாலிட்டியான ஃபோட்டோஸ் நீங்கள் வைட் ஆங்கிளில் எடுத்துக்க முடியும். அண்ட் ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 32 MP Sony sensor camera கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் கேமரா யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு 4K video record பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ப்ரீமியமான ஃப்ளாக்ஷிப் ஃபோனுக்கு தேவையான ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
அண்ட் லாஸ்ட் வெர்ஷன் OnePlus 11லேருந்து OnePlus 12க்கு என்ன பிக்கஸ்ட் சேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கேமராக்கு ஒரு பிக்கஸ்ட் சல்யூட் கொடுக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பரான அப்டேட் கேமராவில் பண்ணியிருக்கிறாங்க. That's all with the video.
Thank you.